என்னென்னா, நம்ம ஊரில் பாக்கியநாதன் மாஸ்டர்ன்னு சொல்லி இருக்குது இருந்தவர். அவர் வந்து ஒரு பொருளாதார படிப்பிக்கிறவர், எக்கனாமிக்ஸ் படிப்பிக்கிற மாஸ்டர். அவர் வந்து என்ன சொல்றாருன்றால், ஒரு கூட்டத்தை குழப்புறேன்னு சொன்னாவாம், சுட்ட முட்டை கொடுத்து ஒரு பத்து பேரை இருத்தி விட்டுருவோணுவாம். சரியோ, அவையில் வந்து வாயை வெளியேற்றிடுவான். அப்போ இந்த சுட்ட முட்டை எப்படி செய்கிறேன்னு சொன்னால், முதல் ஒரு முட்டையை உடைச்சி கொஞ்சம் வெள்ளைக்கருவை ஊற்றணும் கீழே. சரியோ, அதுக்கு பிறகு அடுப்பில் இப்படி வச்சு விட்டுருவோம். ரைட், அப்போ ஒரு மூன்று முட்டையை உடைச்சி வச்சு விடுவோம். நாளைக்கு ஒரு கூட்டத்தை குழப்பி விடுவோமா? ஓகே மக்களே, வணக்கம். இங்கே பாருங்க, இப்படி தண்ணி போட்டு ஒரு ஒரு மூணு நிமிஷத்தில் இந்த முட்டை வந்து சரியாக வந்துடும். வேறு என்ன செய்யணும்னு சொன்னால், அது பிறகு சுட்ட முட்டையை உடைச்சி சாப்பிட வேண்டியால் ஒரு மூணு நிமிஷத்துக்கு பிறகு நான் காட்டுறேன். முட்டைகள் எல்லாம் வந்து இப்போ சுட்டு கணக்காக வந்து ஒன்றிருக்கணும், ரெடி ஆயிட்டுது. சரியோ, அண்ட் சுட்ட முட்டை இங்கே இப்படி தான் இருக்குது, இப்படி தான் வருவேன். சரியோ, இதை இப்படியே உடைச்சி போட்டு சாப்பிட்டீங்கன்னா அமிர்தம்தான். ஆ, அவிச்ச முட்டை நான் சொன்னேன்ல, கொஞ்சம் வெள்ளைக்கருவை வந்து கீழே ஊற்றி போட்டு முட்டையை சுடணும். இது ஒரு நல்ல தணலில் வச்சு சுடணும். இது ஊரில் மாதிரி எங்களுக்கு தணல் இல்லை, இங்கே வச்சு சுடுறோம். பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். இதான் எங்களுக்கு பாக்கியநாதன் மாஸ்டர் வந்து சொன்னார். என்னென்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு சொன்னால் சிரிப்பாக இருக்கும். ஒரு கூட்டத்தை குழப்பணுமெண்டாவான் கொஞ்சம் சுட்ட முட்டை கொடுத்துட்டு ஒரு பத்து பேரை இருத்தி விட்டால் அவைகள் வாய் வடியேற்றி விடமோ அந்த மனத்துக்கே எல்லாரும் ஓடிடுவாங்களாம். நன்றி மக்களே, வணக்கம். வாழ்தல் இது.